அந்த போக சாருட மன்னா அண்ணா மல்லிகைய முல்லை கொண்டு உங்கள் மலர்வதோ பத்தி செய்வேன். கேளுங்கள் அண்ணாவே அண்ணா.
அர்ஜுனா.
சருணம் சருணம் என்ன உங்கள் பாதத்திற்கு அர்ஜுனன் சரணம். ஆனால் உங்களை இப்படி பணிந்தால் என் மனது குலைங்காதண்ணா.
ஆமா, வேற மாதிரி பண்ணு.
உங்களை எப்படி தெரியுமா நான் பண்ண வேண்டும்?
எப்படி?
அண்ணா எங்கள் தர்மர் அண்ணா தாத்தா அண்ணாவே அண்ணா.
அர்ஜுனா.
தர்மனா தான் சரணம் தனஞ்சயனும் போற்றி செய்வேன்.
சரி
பீமரண்ணா தான் சரணம் பர்குணனும் போற்றி செய்வேன்.
சரி.
நகுல சகாதேவரை பத்திரமாக பார்க்க வேண்டும். பத்தினி பாஞ்சாலி ஐவருக்கும் தேவி அறியாத பத்தனி அவர்களை பத்திரமா பார்த்துக்காங்கண்ணா.
சரி.
உங்களை தேடி உங்களை நாடி நான் எதற்கு திரும்ப வந்தேன்?
எதுக்கு?
அர்ப்பணங்கள் கொடுங்கள் அண்ணா, அர்ப்பணம்.
அர்ப்பணையல் கண்ணே கேட்க வந்தான் அர்ஜுனனே. வேகமா அர்ஜுனனே கண்ணே எனது தம்பி.
ஏழடா தம்பி அர்ஜுனா, என்னை ஆசீர்வதித்து அர்ப்பணைகள் தந்து என்னை வழி அனுப்ப வேண்டும் என்று கைலாயம் செல்கிறேன்.
ஆமாம் ஆமாண்ண.
தவம் இருந்து வரம் பெற்று வருகிறேன் என்று என்னிடத்தில் ஆசீர்வாதம் சென்று பெற்று போக வருகின்றிருக்கிறாய் தம்பி அர்ஜுனா.
ஆமாம் அண்ணா அண்ணா அண்ணா
என்னை விட்டு கண்ணே நீ பிரிய உனக்கு எண்ணம் நானும் தம்பி வந்ததோடாம். ஏழடா தம்பி அர்ஜுனா,
சொல்லுங்களே.
என்னை விட்டு பிரிந்து நான் தவத்திற்கு செல்கிறேன் என்று செல்கிறாயே தம்பி.
ஆமா அண்ணா.
பிறந்த இந்நாள் முருகன் பிரகாரம் இத்தனை நாள் கடந்து நாம வந்து இருக்கக்கூடிய நேரம் தம்பி, ஒருபோதும் உன்னை விட்டு நான் இருக்கிறேனா?
ஆமா உண்மைதான் அண்ணா. கிடையவே கிடைக்காது.
தண்ணி நல்லோ தம்பி பிரிந்தாலும் நாம தனி பிரிந்து கண்ணே வாழ்ந்ததில்லை. கேளடா கண்ணே அர்ஜுனா,
சொல்லுங்களே அண்ணா, என்ன
ஒரு தடி எடுத்து தன்னை அடித்து விட்டால் அந்த தண்ணி பிரிந்தாலும் பிரிந்து விடலாம்.
தன்னை அடித்தால் புரிந்து விடலாம்.
பாண்டவர்கள் நாமல் தனி பிரிந்து வாழ்ந்ததில்லை கண்ணே.
உண்மைதானே?
என்னை நல்லோ கண்ணே பிரிந்தாலும் நாம இணை பிரிந்து கண்ணே வாழ்ந்ததில்லை. ஏழடா கண்ணே அர்ஜுனா, என்னை பிரிந்தாலும் பிரிந்து விடலாம் கண்ணே.
சொல்லுங்களே அண்ணா, என்ன உண்மைதான்
ஐவராஜாக்கள் நாமல் இணை பிரிந்து வாழ்ந்ததில்லை.
உண்மைதானா?
ஒற்றுமையோடு வாழ்ந்தோம். எவ்விதமாக இருக்கிறோம்?
எப்படி
ஐந்து தலை கண்ணே நாகன் போல ஒற்றுமையா கண்ணே வாழ்ந்தோம். வேலுமப்பா கண்ணே அர்ஜுனா, ஐந்து தலை நாகன் எப்படி இருக்கிறதோ, உடல் ஒன்றாக இருந்தாலும் சிரம் ஐந்தாக, ஒரு உடலிலே ஐந்து சிரம் எப்படி இருப்பதோ அப்படி ஐந்து சிரம் நாகன் போலே நாம் ஒற்றுமையா ஒன்று கூடி வாழ்ந்து வந்தோம்.
எப்படி இருந்ததோ, சுபாஷ் எப்படி இருக்குமோ, ஆமாம், உண்மைதான்.
இந்த நேரத்திலே அர்ப்பணை தாருங்கள், நான் சென்று தவமிருந்து வரப்பெற்று வருகிறேன் என்று.
ஆமாண்ணா,
எதுக்கப்பா வந்த வரோம் ஐயா? வரம் வாங்கிட்டு வந்து என்னத்தப்பா நம்ம சாதிக்க போறோம்?
வரத்தை பெற்று வந்து என்ன சாதிப்பு என்று கேட்கின்றாயே, அனைத்தும் மறந்து விட்டாயா அண்ணா? அன்ற தினத்தில் நடந்தது அனைத்து மறந்து விட்டாய். இப்போது சொல்லட்டுமாம், அந்த கங்கை என்ன வெல்ல வேண்டும். அண்ணாவே அண்ணா,
தெருவில் விட்டா நாலு அடி அடிச்சுன்னா தெருவு சுத்தாயிரும்.
அவ்வளவுதான். காங்கையனை வெல்ல வேண்டும், கர்ணனை கொல்ல வேண்டும். இவர்களெல்லாம் ஃபர்ஸ்ட் முடிக்கணும்னா
காங்கேயனா விளங்கி இவருடைய பிதாமகன் தாத்தா பீஷ்மாச்சாரியார், கர்ணன், இவரெல்லாம் கொண்டு என்னத்தரா சாதிக்க போறோம் தம்பி?
சரி அண்ணா,
ஒருத்தனை உயிரழிச்சிட்டு வாழ்ந்து சரித்து வாழ்ந்து வாழ வேண்டுமா
அவர்கள் செய்த குற்றம் உன் சிந்தனைக்கு ஏற்கவில்லை அண்ணா. அன்று நேரத்தில் சூதாடுகிற போது 886 வயது படித்த பீஷ்மாச்சாரி வயதில் முற்றவர் அல்லவா? நாம சிறிய பிள்ளைகள், சின்ன பசங்களாக வயசு பெரியவங்க பத்தி சொல்லணும். உன்னிடத்தில் வந்து பேர பிள்ளை தருமா, சூதாடுவது தவறு தருமா என்று உன்னிடத்தில் சொல்லக்கூடாதா? அஸ்தினாபுரத்து வேந்தன் பேரரசன் துரை துரியோதன மகாராஜன் அவரிடத்தில் சென்று, பேரப்பிள்ளை துரியோதனா சூதாட வேண்டாம், சூதாடினால் ஒரு நாள் வாதிந்து விட்டுவிடும் என்று பெரியவங்க சொன்ன சின்னவங்க கேட்டுன்னு போயின பிள்ளை ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா?
தம்பி? அஸ்தினாபுரத்தை காக்கும் வல்லமைசாலி தான் இந்த சந்திரகுலத்தை கட்டி காக்க வேண்டிய வல்லமைசாலி தான் தாத்தா பீஷ்மாச்சாரி.
உண்மைதான்.
ஆனா சட்டை சட்டம் அவர் கையில் இல்லை, அதிகாரம் அவர் கையில் இல்லை, அரசு முடி அவரிடத்தில் இல்லை, அனைத்தும் இருந்தது துரியோதனிடம்.
ஆஹா. ஓஹோ. இல்ல. ஓஹோ.
அதனால துரியோதனன் அரசு கட்டளை, அவன் கட்டளைக்கு கட்டுப்பட்டு இருந்தார் ஒழிய அவருடைய தலைமையில தான் அதை நடக்கணும்னா இப்பேற்பட்ட நிலைமை நம்மளுக்கு வந்திருக்காது.
ஓஹோ.
அதனால தாத்தா விடு.
அவரை விடுங்கள். அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடாதே கர்ணமகாராஜன் அன்று தினத்தில் சூதாடுகிற போது உன்னை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டானே, கதித்து சூதாடாத கைலாத தருமாம், எதிர்த்து சண்டை செய்த நீ யாரை வெல்வாய், வந்தால் சூதுக்கவா இல்லை என்றால் வாதுக்கவா அடே தர்மமா என்று அழைத்தானே அந்த கர்ணன். அந்த கர்ணனை கொல்ல வேண்டும் அண்ணா.
சகுனியின் சூழ்ச்சி சொல்ல முடியுமா?
நாங்களும் எத்தனை ஒரு இது மாதிரி ஒரு பார்க்கலையே.
கேட்குறவங்க நாலு பேர் கேட்குறாங்க. நீ என்ன பாப்பா ஒரு கட்டுக்கோப்பு இல்லாத பேண்ட்டு போட்டுன்னு குரங்குக்கு குக்கு போட்ட மாதிரி சட்டை போட்டுன்னு உட்காந்து. அது சரி, இன்னும் என்னென்னலாம் உன்னோட வைராகியம்
சொல்லு அண்ணா, இவர்களை மடித்தால் போதாது, வைத்தார்களே சபரதம், அதை மறக்க முடியுமா?
முடியும்?
எங்க இளைய பீமசேனன் அவன் அல்லிஜனோ உண்ண வேண்டும். எங்க இளைய பீமசேனன் அவர் அல்லிஜனோ உண்ண வேண்டும். எங்கள் அண்ணா எங்கள் அண்ணா வைத்தாரே சபர்தம், இல என்ன பீமச்சன அல்லிஜன உண்ண வேண்டும். அடே துரியோதனா, அன்னை என்பவள் தாய்க்கு சமம். எந்த அன்னியை கொண்டு வந்து உன் வலது தொடை மீது அமர வைத்தாயோ அந்த வலது தொடையை நான் அடிக்கும் மடிக்கும் வரை இரு கையால் அள்ளி உண்ண மாட்டேன் வைத்தாரே சபர்தம். சபரதத்தை முடிக்க வேண்டும். அவர்கள் சபரதம் முடித்தால் போதாதண்ணா.
இந்த அதான் சொன்னேன், இந்த ஸ்டாண்டு இந்த மாதிரி தான் பண்ண போறாங்க. இவங்களை எடுத்து ஓரம் போட்டுக்கூடாதுன்னா இந்த பசங்க தூக்கி இப்படி ஓரமாக படுக்க வச்சு அப்படி மண்ணில் கூட படுக்க வச்சுருவாங்க. எல்லாம் இறந்தாலே அவன் அப்படிதான் படுப்பாங்க. தூக்கிட்டு போய் அப்படி ஓரமாக படுக்க வச்சு.
இது நல்லா உட்கார்றான்ப்பா பாட்டுக்குங்க. தூக்கி அண்ணாட்ட போடுற பையனா
மழை வருது, மழை வருது, மழை வருது,
மழை வருதுடா, பயமா பயமா
மழை வருது பாரு, அங்கே போடுறா,
மறுபடியும் முதல்ல தானே தூக்கி அந்த பையனை படுக்க வச்சு அவனை எழுப்பிவிட்டான் படுக்கணுங்க.
இவன் கால் போட்டுக்கிறான்,
ஸ்டாண்ட் அடிச்சு விடுவாங்கடா. தூக்கி அந்த மஞ்சா பையன் மேலே படுக்க வைடா.
இந்த பையனை இப்படி தள்ளு, இப்படி மடக்கண்டா தூக்கி போடு.
அங்கே போய் உட்கார சொல்லுடா.
அங்கே போடுறா,
அவர் வைத்தாரே அந்த சபதத்தை கிடையாது. என்ன நம்ம மனைவி வைத்தாலே சபதம். என்ன சபதம் தெரியுமா? அந்த அதிசக்தி ரூபாதையோ அவத்து கூந்தல் நீக்க வேண்டும். ஆதிசக்தி ரோபதை ஐவருக்கும் தேவை அழியாத பத்தனை அந்த அம்மா வைத்தாலே சபர்தம். ஏ துரியோதனா, அன்னியை இழுத்து வந்து எந்த வலது தொடவில் அமர வைத்தாயோ உன் தொடையை என் கணவர் அடித்து மடிக்கும் வரை நீ மடிந்த பிறகு உன் நெஞ்சு மேல் அமர்ந்து உன் வரி எலும்பை எடுத்து இந்த கூந்தலுக்கு சீப்பாகவும், உன் ரத்தத்தை எடுத்து இந்த கூந்தலுக்கு எண்ணெயாகவும், உன் குடலை எடுத்து இந்த கூந்தலுக்கு புஷ்பமாகவும் நீ மடியும் வரை இந்த கூந்தலை முடியேன் முடியேன் வைத்தாலே சபர்தம். சபர்தத்தை முடிக்க வேண்டும்.
இப்படியெல்லாம் செய்து பல உயிர்கள் போக்கி உலகத்தை நாம் ஆள வேண்டுமா?
இந்த உயிரெல்லாம் போக்கி கூட
பிறந்தது கானகண்டா தம்பி. விதியின் காரணமாக சில காலம் நாம இருந்ததும் கானகம்.
ஆகட்டும்.
அவர்கள் நாட்டிலே பிறந்தவர்கள், நம்ம காட்டிலே பிறந்தவர்கள்.
அண்ணால அவன் நாடே ஆகட்டும்.
நம்ம காடியை கூட ஆகலாம். நம்மளால பல உயிர் போகுதுன்னா அப்பேற்பட்ட இந்த நாடு தேவைடா தம்பி.
அண்ணா, எத்தனை சொன்னாலும் என் சித்திற்கு ஏற்காது. முன்வைத்த காலை நான் பின்வைக்க மாட்டேன். சந்திர குலத்தில் பிறந்தவர் சத்தியதார மன்னன், குருகுலத்தில் பிறந்த நான் கோடுத்தர மன்னன். வெள்ளிங்கிரி சென்று தவம் புரிந்து ஈசன் கொடுத்தால் ஆட்சி, இல்லைன்னா உயிரவை அங்கே மாய்த்துக் கொள்வேன். விடை கொடுங்கள்.
சரி, மின் வைத்த கால பின்னுக்கே வைக்க மாட்டேன். ஈஸ்வர பகவான் அருள்வாக்கியிருக்கிறார்.
ஆமா,
உனக்கு தவம் செய்யக்கூடிய பக்குவத்தை ஓதிவிட்டார்.
சரி.
தவம் என்றால் தவமே நோக்கம்.
பெண் என்றால் பெண்ணே நோக்கும்.
ஏதோ ஒன்று, அது உன்னுடைய சௌகரியம். இருந்த போதிலும் இப்ப நீ தவத்துக்கு போகிறாய்.
சரி.
ஆகட்டும் அண்ணா.
அதனால தவத்துக்கு சென்று வென்று தவமிருந்து வரம்பெற்று வருவாய்.
ஆகட்டும், ஆகட்டும் அண்ணா.
வெற்றி உன்னை சேரும்.
சென்று வரட்டுமா?
புறப்படுகிறாயா?
சென்று வருகிறேன்.
புறப்படு. தம்பி,
எதற்காக நான் செல்லுகிற போது தடுக்கின்றாய்?
நீ செல்வது
கைலாயம்.
தவத்திற்கு சாமியை பார்க்க.
ஆமா.
ஐந்து ஆசை வெறுத்தேன், பஞ்சாசரத்தை கையில் பிடித்தேன், பரமனை மனதில் எண்ணினேன்.
ஆமாம்
என் அங்கமெல்லாம் அரகரா, என் சிந்தனை எல்லாம் சிவசிவா. சிவனை கோரி தவத்துக்கு போகிறாய் என்று சொல்லிக் கொண்டு போகிறாயே தம்பி அர்ஜுனா.
அண்ணா.
சகல விதமான ஆசை மறந்தாய்.
ஆமா
அண்ணன் ஆசை, தம்பி ஆசை, பெற்ற தாய் ஆசை, தந்தை ஆசை, பொன்னாசை, பொருளாசை, ஒரு பெண்ணாசை, எல்லாத்தையும் திறந்து முற்றியும் துறந்து நீ ஒரு துறவி போலவே புறப்படுகிறாய்.
ஆமா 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 ஆமா. உண்மைதான், உண்மைதானா?
போகக்கூடிய சாமி கைலாயம் செல்கிறாய்.
ஆமா
கைலாயம் செல்பவனுக்கு கையில் எதற்கு காண்டிபம்?
அண்ணா, நான் செல்வதோ ஆனந்தமான கானகம்.
நீ தவம் செய்வதற்கு லோகந்தண்டை கையில் ஏந்தி கொண்டு போகிறாய், அது ரைட்டு. ஆனா காண்டிபத்தை மறக்காமல் எடுத்து போகிறாய்.
இந்த கானகத்திலே எத்தனையோ மிருகம் வரலாம், எத்தனையோ ராட்சதர் வரலாம். அப்படி என்னை எதிர்த்து யாரெல்லாம் வந்தா எடுப்பேன் வில்லை, தொடுப்பேன் பானத்தை, நானியே புட்டுவேன், அங்கே மடிப்பேன், செல்வேன் கைலாயம்.
தம்பி, அர்ஜுனன் தவத்துக்கு போகும்போது அனைத்து ஆசை மறந்தான்.
அண்ணா. ஆமா,
ஆனா இந்த காண்டிபத்து ஆசை மட்டும் விடலை, அதை மட்டும் மறக்கல, எடுத்துட்டு போனாரு.
மறக்க முடியவில்லை.
சரி, இருந்த போதிலும் நீ காண்டிபத்தை கையிலே ஏந்தி அம்ராதோனியை முதுகிலே நின்று போகக்கூடிய நேரம் நீ செல்வது வனகோடி கானகத்தின் வழியாக புறப்பட வேண்டும்.
சரிண்ணா. ஆமா,
போக வேண்டியது கானகம் தான். எத்தனை காதவழி என்றது யாருக்கும் தெரியாது.
தெரியவே தெரியாது.
அப்படி போகக்கூடிய நேரத்தில் உன்னை எதிர்த்து வரக்கூடியது ஆனா இருந்தால் அண்ணா, தம்பி, தந்தை என்று சொல்லிப்பார்.
ஆமா, மூன்று வார்த்தை.
ஒரு பெண்ணா இருந்தால் தாய் என்றும் தங்கை என்றும் அன்னை என்றும் அழைத்துப்பார்.
சரிண்ணா.
அதையே மீறி இடத்த ஒண்ணு வாடானா வாடி நீராத, வாடானா போடா நீராத.
சரிண்ணா. சரிங்கண்ணா.
அவங்க தெரியாத பேசுவாங்க. நீ தெரிஞ்சு கடவுளை பார்க்கும் தன்மை பக்குவம் கொண்டவன்.
சரிங்க.
நீ அவர்கள் கோபத்தோடு வந்தாலும் நல்ல குணத்தோடு அவர்களிடத்தே பேசிப்பார்.
ம், ஆகட்டும், ஆகட்டும் அண்ணா.
புரியுதா? அவங்க கோபத்தை காட்டுகின்ற போது நீ கோபத்தை காட்டாத, நல்ல குணத்தோடு அவர்களிடத்தை பேசி அவர்களுக்கு தகுந்த புத்திமதியை சொல்லிவிட்டு அவர்களை விட்டு அரகரா என்று செல்.
சரி, வந்தார்களா?
அதையே மீறி உன்னை மீறி வந்து உன்னை எதிர்த்தால் ஒரு தடவைக்கு மூன்று முறை, மூன்று முறை பொறுத்துப்பார்.
சரிண்ணா.
அதை தாண்டி உன்னை கொல்ல வருவது, உன்னை அழிக்க வருவது காராம் பசுக்கன்றா இருந்தாலும் அதை அடித்து விரட்டிவிட்டு, உயிர்ச்சாதம் பண்ணாத, அடித்து விரட்டி விடு, அது உயிர்ச்சாதம் பண்ணாத.
இருந்தாலோ சென்றால்
சென்று விடலாம், அது தோஷமில்லை.
ஆகட்டும் அண்ணா.
இருந்தாலும் தம்பி அர்ஜுனா, நீ இப்ப அரகரா என்று சென்று தவத்துக்கு போகிறாய்.
அண்ணா. ஆமா.
என் கையிலே சூடாமணி புத்தகம் இருக்கிறது.
சரி.
இந்த சூடாமணி புத்தகம் நான் ராஜேஷ் யோகத்தை செய்கின்ற போது சாம்ராஜ்ய பட்டத்தை பெற்றேன்.
ஆமா.
அப்போது நமது குலகுருவா விளங்கி வர வேண்டியான வியாசர் பகவானாகப்பட்டவர் நான் செய்யும் ராஜயோகத்தை மெச்சி எனக்கு பரிசாக சூடாமணி புத்தகத்தை கொடுத்தார்.
ஆமா.
இந்த இந்திர பிரசவத்தை நீ ஆண்டு மன்னனா ஆண்டு வருகிறாய் தர்மா.
தர்மா.
இந்த சூடாமணி புத்தகத்தில் நீதி நெறிமுறையில் 4 வேதம், 6 சாஸ்திரம், 96 தத்துவம், 18 புராணம், நன்னூல், இதிகாசங்கள்.
ஆமா.
நல்லது எது, கெட்டது எது?
ஆமாமா.
கெட்டதை அகற்றிவிடு, நல்லதை ஏற்றுக்கொள்.
சரிங்கண்ணா.
இந்த நல்வழியிலே சென்று நல்ல முறையிலே இந்த நாட்டை ஆளு, மக்களுக்கு குறையில்லாமல் நாட்டை ஆளு என்று சொல்லி எனக்கு சில அறிவுரைகளை சொல்லி அந்த அறிவுரைகளுக்கு தகுந்த உதாரணம் இந்த சூடாமணி புத்தகத்தில் இருக்கிறது அப்படி என்று எனக்கு இந்த சூடாமணி புத்தகத்தை அன்று கொடுத்தார்.
ஆகட்டும். சரிங்கண்ணா.
இதை நன்கு வாசித்து அறிந்தேன், நான் தெரிந்தேன். இருந்த போதிலும் உன் கையிலே இந்த சூடாமணி புத்தகத்தை கொடுக்கிறேன்.
போச்சுடா.
இந்த கையில்.